ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
ஐயா உங்களுடைய தலைமையில தான் நடந்திருக்கு. மாபெரும் ஒரு கலைஞரை பத்தியான அற்புதமான ஒரு அன்பும் ஒரு பாசமும் அவர் கொள்கையை பத்தி எந்த அளவுக்கு அவர் உள் வாங்கியிருக்காங்க, அவர் இவங்களால மட்டும்தான் இப்படி ஒரு பதிவு பண்ண முடியும். அண்ட் விஜய், அதுக்கப்புறம் நம்ம அரசு ஆர்ட்ஸா பியூட்டிஃபுல். அந்த ஏன் சொல்றேன்னா அந்த டைரக்டர் மணிவண்ணன் அவர்கள் இந்த ஃபியூஷன் ரியாலிட்டி, அவர் இப்படி ஒரு கலைஞரோட ஞாபகங்களை மீண்டும் அவரோட வந்து அவருடைய பேச்சு கேட்கிற மாதிரி அவரோடயே இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கான ஒரு இந்த பதிவு இருக்கு இல்லையா, இது வித் டுடேஸ் டெக்னாலஜி ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். எனக்கு பல காரணங்களால ரொம்ப கிட்ட அவர். ஒண்ணு, நான் அவருடைய அவரா நான் நடிக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு இருந்தது இருவர்ல. அதுக்கு அவரை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அவரோட வாழ்ந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்கள் நான் அவரை ஸ்டடி பண்ணேன். அவர் கர்நாடகால இருந்து வந்தவன், அவர் தமிழ் முதல்ல அந்த தமிழ் உச்சரிப்பு கத்துக்கணும். அந்த தமிழை கத்துக்க கத்துக்க அந்த தமிழ் அங்கிற வந்து ஒரு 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 மொழியோட கர்ப்பத்துல அவர் பிரசவிச்சுட்டு இருந்த அவர் அற்புதமான கொள்கைகளும், அவர் ஏன் இப்படி அவரை செதுக்கியது என்ன, அவருடைய வாழ்க்கையின் பயணம் என்ன என்னால உணர முடிஞ்சது. ஏனென்றால் அந்த கதாபாத்திரத்தை ஒரு நடிகனா மட்டும் நடிக்க முடியாது. எனக்கு அந்த படத்துல நடிச்ச அனுபவத்தை விட இப்பேற்பட்ட ஒரு மகானை நான் சந்திக்க முடிஞ்சது, அவரை நான் படிக்க முடிஞ்சது. இன்னைக்கு நான் பேசுறேன்னா அதற்கு காரணம் அப்பேற்பட்ட ஒரு மனிதனை 2 ஆண்டு காலம் நான் கிட்ட இருந்து பார்த்து ஸ்டடி பண்ணதுதான். அதாவது அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஒரு இல்லைன்னா நான் கர்நாடகாவில் வந்தவனுக்கு என்னால முடியல. இன்னைக்கு கூட இன்னைக்கு நம்ம வந்து நிறைய அந்த ஜாதி அரசியலையும் இன்னொன்னும் பார்க்கும்போது ரீசெண்டா ஒரு பேட்டியில நான் பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், நீங்க ரொம்ப பேசுறீங்க அதை பத்தி என்னாங்க, கலைஞர் இருந்திருந்தா நான் பேச வேண்டிய அவசியம் இருக்கு இல்லையா எனக்கு, இல்லையா? அவர் இருக்கிற வரைக்கும் எவனும் வாலாட்ட முடியல எங்க. அதாவது அவரை பத்தி என்ன சொல்றது, இன்னைக்கு நம்ம வந்து கலைஞரோட நூற்றாண்டு கொண்டாடிட்டு இருக்கோம். நான் இந்த கலைஞரோட நூற்றாண்டு கொண்டாடுற நாட்டுல ஒரு நூற்றாண்டின் கலைஞரை கொண்டாடிட்டு இருக்கேன். ஒரு நூற்றாண்டின் கலைஞர், ஒரு நூற்றாண்டின் முதல்வர், காலகாலத்துக்கும் இருக்க போற அந்த பேருக்கு ஒரே ஒரு ஒரு அற்புதமான ஒரு மனிதன் இந்த உலகத்துல வந்திருந்தான், அது கலைஞர் மட்டும்தான். அவர் நல்ல சினிமால எழுதினாரு, டைலாக் எழுதினாரு இல்ல, அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 50% ரிசர்வேஷனுக்காக எல்லா ஆட்சிகளும் தட்டாடிட்டு இருக்கும்போது அப்போவே 69% எடுத்துட்டு வந்தார்.
நான் ரீசெண்டா ஒரு பேட்டியில பேசிட்டு இருக்கும்போது எவரும் ஒருத்தர் படிச்ச ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்றாரு, நீங்க எவ்வளவு அழகா பேசுறீங்க கலைஞரை பத்தி, கலைஞர் இல்லைன்னு இருந்தா நான் இன்னைக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆயிருக்க மாட்டேன், இந்த இடத்துக்கு நான் வந்திருக்க மாட்டேங்கிறார். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மனிதன். அவரை பத்தி இப்படி ஒரு பதிவு ரொம்ப மிஸ்ஸா இருந்தது எனக்கு. நான் அடுத்த தலைமுறைக்கு கலைஞர் இருந்தாருங்கிற ஒரு செய்தியை விட அவர் ஏன் கலைஞர் ஆனார், அவருடைய பால்யம் எப்படி இருந்தது, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனா நான் வந்து நீ உள்ள உள்ளனா நான் போய் தற்கொலை பண்ணிப்பேன்னு சொல்லுவாங்க. இல்ல இந்த கருப்பு தான் இந்த கொடியா இருக்கணும்னா அதுல கொஞ்சம் ரத்தம் இருக்கணும் அப்படிங்கிற. அண்ட் நான் வந்து ஒண்ணு சொல்றேன், நான் வந்து அந்த படம் நடிக்கும் போது படம் ஏன் சொல்லிட்டு இருக்கேன்னா, அந்த தண்டவாளத்து மேல படுத்துட்டு அந்த ட்ரெயின் வர்ற காட்சி இப்படியே வந்து அந்த ட்ரெயின் வேர்த்தேன் நான். இது எனக்கு ஒரு படப்பிடிப்பு, அதுக்கு ஆக்ஷன் கட் சொல்றவங்க இருக்காங்க, அது எதையும் யோசிக்காம படுத்தாரு அவரு. அது என்ன மாதிரியான ஒரு துள்ளல் அவரோட இருந்திருக்கணும், எப்பேற்பட்ட ஒரு நெருப்பு அவரோட இருந்திருக்கணும் ஒரு நாட்டுக்காகங்கிறது நம்ம வந்து மறக்கவே முடியாது. எனக்கு ரொம்ப நிறைய அனுபவங்கள் இருக்கு அவரோட. நான் என்னை ஏதோ ரொம்ப ரொம்ப அன்பா பார்த்துட்டு இருந்தார். என்னை பார்த்த ஒரு சின்ன சாஃப்ட் கார்னர் இருந்தது. ஒரு அபியும் நானும் படத்துக்கு ஒரு முதல்வர், நீங்க வந்து ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி சொன்ன உடனே பொண்ணோட வந்துட்டாரு கனியோட. எல்லா படங்களை பார்ப்பாரு, இருவர் பார்த்து பேசுவாரு. நம்ம காஞ்சிபுரம் தேசிய விருதம் வாங்கும் போதும் போயிருந்தேன். சில வாட்டி நான் காலையில வாங்க உங்களோட பேசணும்னு சொல்லுவாரு. நம்ம இலக்கியம் பேசுவாரு, புரிதல் பேசுவாரு, கொள்கைகளை பத்தி பேசுவாரு. அப்போ இது ரொம்ப பெரிய ஒரு மிஸ்ஸிங்கா இருந்தது. பட் இன்னைக்கு நான் மீண்டும் இன்னைக்கு நான் வந்து ஒரு திறப்பு விழான்னு தான் வந்தேன். பட் ஒரு மணி நேரம் பத்தாது இதை பாக்குறதுக்கு. இந்த பதிவு போகும்போது அது அப்படியே வருது. அண்ட் 2 வருஷம் ஸ்டடி பண்ணதுலயும் கிடைக்காத பல விட அற்புதமா ஒரு பதிவு பண்ணியிருக்காரு. அவருடைய இயர்ஸ், அவரோட அச்சீவ்மெண்ட்ஸ், அவர் ஸ்டார்ட் பண்ண பள்ளிக்கூடங்கள் படிச்சவனுக்கு மட்டும்தான் தெரியும் பள்ளிக்கூடத்தோட முக்கியம். அந்த மாதிரியான ஒரு தலைவர், அதாவது ஏதோ ஒரு அரசியல் ஒரு செலவாக்கு வச்சுக்கிட்டு வர்றது வேற, ஒரு கொள்கையால் ஒரு ஜாதி அரசியல் பண்ணிட்டு வர்றது ரொம்ப வேற, ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. பணக்காரனா வர்றது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு கொள்கையை வச்சு ஒரு தலைவன் ஆகிறதும் மக்களோட அன்பை இன்னைக்கும் அவர் மேல இருக்கிறது அதுதான் true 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 sign of a leader. And அவர் எங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்காரு. மிகவும் மிகவும் இந்த டீமுக்கும் உங்களுக்கு ஐயா மிகப்பெரிய நன்றி. ஏன்னா நான் எதிர்பார்க்கல, அது ஒரு விழா நடத்துறோம் சும்மா ஒரு இதுன்னு நினைச்சேன். But something very beautiful. இப்போ இன்னைக்கெல்லாம் நான் வந்து மீண்டும் அந்த 30 ஆண்டு காலத்துக்கு பின்னாடி போகிறதும் அவரை பத்தி மறுபடியும் யோசிக்கிறதும் அதுதான் நடக்க போகுது எனக்கு. Thank you so much.
இப்போ நீங்க இந்த கலைஞர் நாங்களும் பார்த்துருக்கோம். இதுல இப்ப கலைஞருடைய வசனத்துல அன்னைக்கு நிறைய முதல்வர் உருவாக்கணும் கலைஞர் தான். இப்போ வந்து அந்த அந்த கலைஞருடைய பழைய வசனத்துல நீங்க நடிக்கணும்னு ஆசைப்பட்டா என்ன பண்ணுவீங்க?
அப்படி ஆசை இல்லை. பட் ஒன்னே ஒண்ணுதான் எனக்கு ஒரு புறநானூறு எழுதும் போது நான் அந்த சென்னை சங்கமத்துல அதை வந்து நான் படித்தேன். போர் முகத்தில் எவர் ஒருவனும் புறந்துராத பொறுவைரத்தோடைங்க. அப்போ அவர் சொன்னாரு, எனக்கு நான் சிவாஜிக்காக எழுதிருந்தேன், சிவாஜி போனதுக்கு அப்புறம் யார் பேசுவாருன்னு பார்த்தேன், எனக்கு பிரகாஷ் ராஜ் வந்துட்டாங்க.
அண்ட் அந்த கலைஞருக்கு பிறகு இன்னைக்கு நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின், எனக்கு அந்த கொள்கை ரீதியாகவே அவர் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகளும் அதுதான். ஒரு வழிகாட்டியா இருக்கிறது வந்து மறுஜன்மம் வந்து நம்ம அப்படிதான் பார்க்கணும். நம்ம வந்து இந்த மாதிரி மறுஜன்மத்துல நம்பிக்கை இல்லை. பட் அப்பேற்பட்ட ஒரு கலைஞரோட, ஒரு நூற்றாண்டின் கலைஞரோட கொள்கையும் சிந்தனையும் மறுபடியும் உயிரோட இருக்கிற மாதிரியும் அதை தொடங்குற வேலையை இவங்க பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அதுக்கு நான் அவருக்கு நன்றி சொல்றேன். மிக்க நன்றி. எல்லாரும் இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே நம்பர் 1 ஸ்டேட்டா தமிழ்நாடு இயங்கிட்டு இருக்கு. இன்னும் முன்ன முன்ன ஏறும். இதற்கு கலைஞரோட சிந்தனை, அந்த விதை இருக்குல்ல, அது தமிழ்நாட்டு மக்களுக்கு உள்ள இருக்கு. அதுதான் இன்னைக்கு வந்து இந்த மண்ணு இவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கிறதுக்கு ஒரு சிந்தனை ரீதியாகவும் ஒரு அரசியல் ரீதியாகவும் ஒரு படிப்பு ரீதியாகவும் இன்னைக்கு இது ரொம்ப பெரிய ஒரு போராளியின் நலமா இருக்கிறதுக்கு காரணமா இருக்கு. அதுக்கு மக்களுக்கும் நன்றி, கலைஞருக்கும் நன்றி, ஸ்டாலின் அவருக்கும்.